என்னால நஷ்டமடைஞ்சவங்கன்னு இந்த ஊர்ல ஒருத்தர் கூட கையை நீட்டி சொல்லவே முடியாது. யாராவது இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க. சொல்லுங்க சார். Come out.
நான் கேக்குறேன், இங்க எத்தனை பேரோட பசங்க வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, எத்தனை பேரோட பசங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் போர்டோட படிக்கிறாங்க?
எங்கள்ட்டியா? எங்கள்ட்டியா?
என்ன உன் பேச்சுல ஏதோ ஒரு சூட்சுமம் தெரியுது.
எங்கள்ட்டியா? எங்கள்ட்டியா? எங்கள்ட்ட அது தனியா தான் வேணும். இல்ல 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 இல்ல.
எப்படா தப்பிக்க போற?
தான் சொன்னேன், நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில் சொல்றா.
சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து அதாவது இந்தி வேணாம்னு சொல்றீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்களா இந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க. அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தொலைக்காட்சி விவாதங்கள்ல கோவை சத்தியன் வந்தால் இனிமேல் திமுகவில் யாரும் விவாதத்துக்கு வரமாட்டார்கள் அப்படின்ற மாதிரி செய்தியை பார்த்தேன்.
பானே, ஒன்னு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்.
சார், நீங்க வர்றதா இருந்தா நாங்க வந்து வரமாட்டோம்னு சொல்லி திமுக வந்து சொல்றாங்க. இல்ல சார், அவர் வந்தா அவருக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுக்கு எங்கள்கிட்ட ஆள் இல்லை, இப்பதான் தயார்படுத்திட்டு இருக்கோம், அதனால அவர் வந்தா நாங்க வரமாட்டோம், நீங்க ஆளை மாத்துங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து மாத்த சொல்றாங்க சார். அப்படி
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
இது எக்ஸ்ட்ரா யாரோ சொல்லியிருக்காங்க. திமுக சார் பேசியே வளர்ந்த இயக்கம் தானே சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நான் என்ன சொல்றேன், சில நெறியாளர்களையும் நீங்க சம்பந்தப்படுத்தி பேசுறீங்க. இதுல சாயம் தான் ரொம்ப ஈஸியா பூசிடுறீங்க. இந்த விமர்சனம் என் மேலயும் இருக்கு. நான் சொல்றேன், என்னைய திமுக காரன் நீங்க பிம்பம் குத்திட்டு போனீங்கன்னா அது என்ன பாவனைன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
பட்டத்து இளவரசன் மிக மிக நாகரிகமான விமர்சனம் தான். அது கூட வந்து சீண்டி பாக்குறீங்க வைக்கிறீங்க. மன்னர் பொம்மை முதல்வரோட நாகரிகமான விமர்சனம் என்ன இருக்க முடியும்?
அது
அதை கூட வந்து நீங்க இதை பேசாதீங்க, இதை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னா.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
சரிங்க, அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் வரும்பொழுது ஜனநாயகத்தில் மன்னராட்சிங்கிறத விட ஒரு நாகரிகமான விமர்சனம் அதை தாண்டி எப்படி வைக்க முடியும்?
சரி,
இப்ப ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம்னு stalin ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா கட்சியிலே ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியல, அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் போயிட்டு இருக்கீங்க.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
உள்கட்சி ஜனநாயகம் இல்லாத இடத்துல போய் நீங்க எப்படி ஜனநாயகத்தை காப்பாத்தீங்கன்னு கேட்கறது வந்து நாகரிகமான விஷயம்.
அப்பா மகன் கொள்ளு பேரன் பேரன் நீங்களா வரிசைப்படுத்தி எதையாவது சொல்லாதீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
அப்புறம் விமர்சனம்னா வேற என்ன வைக்கணும்?
அதிமுக மேடையில பேசுற மாதிரி சொல்லாதீங்க.
அப்ப என்ன விமர்சனம் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
இல்ல எந்த இடத்துல
திமுக என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு பேசாம போற பேர் தான் நான் இதா ஜனநாயகமா?
இப்ப எங்க சார் அவங்க பேரன் வந்தாங்க, கொள்ளு பேரன் எல்லாம் வந்தாங்க, நீங்க ஏன் சார் இப்படி இட்டு கட்டி பேசுறீங்க?
ஏங்க இப்போ சேலத்தில் நடந்த மாநாடுல udhayanidhi க்கு பின்னாடி யார் உட்கார்ந்திருந்தா? அதே திமுக 40 வருஷம் 50 வருஷமா இருந்த ஆளு வெளியில உண்டியல் குலுக்கிட்டு இருக்கிறாரு. அதே சேலம் மாநாடுல வெளியில உண்டியல் குலுக்குறாரு. ஆனா udhayanidhi யோட மகன் என்கின்ற ஒரே தகுதியில அவர் பையன் பின்னாடி உட்காந்துருக்கான்.
மாநாட்டு வாசல்ல என் பிள்ளை படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு நிர்வாகி கையேந்திட்டு கிடந்தார். அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. ஆதி திராவிடர் அணியில நிர்வாகியா இருக்கிற இவரு தன் மகளோட படிப்பு செலவுக்காக மாநாட்டுக்கு வந்த உடன் பிறப்புகள் கிட்ட நிதியுதவி கேட்டுட்டு இருந்தார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கையெழுத்துல பஞ்சு மிட்டாய் ஒழிச்சு சாதனைங்கிறது விமர்சனம். 50 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டீங்களா நீட்டுக்கு? அப்படியே 2 தடவை உச்சநீதிமன்றத்தில் வாய்தா வாங்கினீங்க. அந்த வழக்காடு மன்றத்தில் வழக்கு வரும்போது ஏன் வாயை மூட்டு வாய்தா வாங்கினீங்க?
இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரட்டுக்கு வருவான்?
அதே மக்களை சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏ அப்பா ஒரு கையெழுத்துல போயிருன்னு சொல்லிட்டேன், எங்க அப்பா கையெழுத்து போடுறது மறந்துடுச்சு, 3 வருஷம் கையெழுத்து எப்படி போடுறதுன்னு தேடிட்டு இருக்கிறாரு.
ஒற்றை கையெழுத்தில் நீட்டை விளக்குவோம், நீட்டை ஒழிப்போம் சொன்னியே, ஏன் உங்க அப்பாக்கு இன்னும் ஒரு கையெழுத்து போட தெரியலையா? யாரும் துண்டு சீட்ல எழுதி கொடுக்கலையா? ஒரு கையெழுத்து இப்படிதான் போடணும்னு.
அடுத்தது வந்து 50 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், இல்ல 75 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், அதை கூட மாநாட்டுல தூக்கி போட்டோம், குப்பையோட குப்பையா போட்டோம்.
இல்ல குப்பையோட எல்லாம் போடல சார்.
இருங்க,
80 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த 80 லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரவு 8 மணிக்கு மேல அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த 80 லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு? குப்பை தொட்டிக்கு போச்சு. பொய் சொன்னான்னு சொல்லுவான், நீங்க பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
போட்டோம்.
எங்க சார் போட்டாங்க? இல்ல நீங்க எங்க போட்டாங்க?
இருந்தாலும் இதெல்லாம் இருந்தும் கூட உச்ச நீதிமன்றத்துல வந்துச்சு. முன்னாடி முதல்ல போய் நின்னு வாதாடணும்னு வரலாறு சொல்ல சொல்லுங்க. ஏன் மாதேஷ் எவ்வளவு நாள் மக்களை ஏமாத்துவாங்க மாதேஷ்? உங்களை ஒத்துக்குங்க அப்பா, ஐயா மன்னிப்புங்க, மன்னிச்சுங்க ஐயா, நான் வந்து வீரம் பேசிட்டேன், தேவையெல்லாம் போய் பேசிட்டேன், என்னால முடியல ஐயா, நானே எனக்கு நம்பர் 1 பட்டம் கொடுத்துட்டேன், அந்த பட்டம் போலின்னு எனக்கு இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, வாங்கி என்னை காப்பாத்துங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு முறையும் இல்ல சார்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
வீட்டுல இருந்தா கூப்பிட்டாங்க உங்களுக்கு, கோபாலபுரம் வீட்டுல இருந்து. எதுக்கு எடுத்தாலும் போய் கோபாலபுரம் வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களே.
தேர்தல் அறிக்கையை பின்னாடி பாருங்க மாதேஷ். கேள்வி வருமா வராதா?
bjp எதிர்ப்பு மனநிலையில் அவங்க உறுதியா இருக்காங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இன்னைக்கு பார்த்தீங்கல்ல பட்ஜெட்டு, தாயுமானவரான தமிழ் புதல்வன் முதலமைச்சர்னு போட்டிருக்காங்க.
ஓ பிரமாதம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
குடிசை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக 6 ஆண்டுகளில் 8 லட்சம் வீடுகள் கட்டும் கலைஞரின் கனவு இல்லம்.
ஏன் சிரிக்கிறீங்க? கலைஞரின் கனவு இல்லம்.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
கலைஞர் எல்லாத்துக்குமே கலைஞர் பேர் வச்சுக்க வேண்டியதாங்க, வேற என்னங்க பண்ண முடியும்? சுயமா சொந்தமா யோசிக்கிறதுக்கு புத்தி கிடையாது.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
1 லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கடன்றாங்க.
தேர்தல் வாக்குறுதியில கல்வி கடன் ரத்துன்னு ஒன்று வந்துச்சு.
ஆமா, ரத்தாகல
அதை பத்தி என்ன பேசணும்?
இல்லைங்களே.
நீங்களே கேட்டு தெரிஞ்சுங்க மாதேஷ். கல்வி கடன் ரத்துன்னு நாங்களே மாதேஷ், அது என்னாச்சுன்னு கேளுங்க.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
இப்போ
1 லட்சம் மாணவர்களுக்கு நீங்க கடன் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
பல லட்சம் மாணவர்கள் கல்வி கடனை நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னீங்க, அது என்னாச்சு மாதேஷ்?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
1 லட்சம் கோடி கடன்ல 2011 ஆட்சி கட்டில் ஏறணும். ஆட்சி கட்டில் விடும்போது 4,70,000 கோடி. 10 ஆண்டுகளாக 3,70,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி சராசரியாக ஆண்டுக்கு 37,000 கோடி ரூபாய் கடன். நீங்கள் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளை வாங்கி இருக்க கடன் எவ்வளோ மாதேஷ்? 3,75,000 கோடி. நாங்கள் 10 ஆண்டுகளை வாங்கின கடன் நீங்கள் 3 ஆண்டுல வாங்கி முடிச்சிட்டீங்க. யாரை ஏமாத்துறீங்க மாதேஷ்? இன்னும் எவ்வளோ நினச்சிருக்கீங்க மக்கள் வந்து ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்கன்னு?
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
இவ்வளோ பயந்து சாகுது இந்த ஆட்சி, இவ்வளோ பயம். இதை போயிட்டு ஒரு ஆட்சின்னு சொல்லி இது வந்து
மட்டமான ஆட்சி. புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்டாச்சா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து திங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டுக்கு வரீங்களாடா? மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கருணாநிதியின் பேர் வச்சா இப்படிதாங்க. எப்போ உரிமை தொகைன்னு கருணாநிதியின் பேர் வச்சீங்களோ 1.25 கோடி பெண்களுக்கு உரிமை போச்சு. தமிழ்நாட்டுல. 1000 ரூபா வாங்குற உரிமை கருணாநிதியின் பேர் வச்சோடனே போச்சு. எப்போ அந்த கிளாம்பக்கத்துக்கு கருணாநிதியின் பேர் வச்சீங்களோ அந்நிய முடிஞ்சு. கருணாநிதியின் பேரை சொன்னாலே போதும், தமிழ்நாட்டிலையும் சரி தமிழ் மக்களும் சரி எவனும் நிம்மதியா இருந்ததா வரலாறே கிடையாது.
You dropped திஸ்டா, மாட்டிக்க. போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்.
திமுக மாதிரி ஒரு பொய் பேசி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு கட்சி உலகத்தில் நிம்மதியாக பிறந்து வரணும். 520 தேர்தல் வாக்குறுதியும் போய் நான் தேர்தல் வாக்குறுதியை தில்லா பொய்யா கொடுத்து மக்களை சந்திக்கிறது மட்டும் இல்லை, பொய்யை கூட உண்மையாக சொல்லி மக்களை நம்ப வைக்கல அவர்களோட வல்லவர்கள் கிடையாது.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
நிதி வரல நிதி வரலன்னா அப்புறம் எதுக்கு சார் 8 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க?
அப்படி வாங்கி என்னத்தை அறுத்து தள்ளிட்டீங்க? கடனை வாங்கி
சத்யன் சார்,
ஆசியா பணக்காரர்கள் பட்டியலிருந்து உலக பணக்காரர் பட்டியல் போன் கோல்மால்புரம் பண்ற அத்தனை அட்டூழியத்துக்கு இப்படிதான் முடிவு. வஞ்சிக்கப்படுவது தமிழக மக்கள் தான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
மக்களை திரும்பி தூண்டி விட்டு உணர்வுகளையும் வாழ்வாதாரம் சொல்லி மக்கள் உணர்வுகளை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இப்படி ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு எங்கேயோ போய் வேற ஏதாவது வேலையை பார்க்கலாம். திமுக
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
இன்னைக்கு வந்து அவரோட அதிகாரப்பூர்வ பக்கத்துல முரசொலியில udhayanidhi பேசுறான் பட்டத்து இளவரசர். அண்ணாவும் கலைஞருடைய இரு உருவமும் சேர்த்த ஒரே உருவம் தான் stalin பேசிட்டாராம். அண்ணாவும் கலைஞருடைய இரு உருவமும் சேர்த்த ஒரே உருவம் தான் stalin.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இந்த திட்டங்கள் இவர் செயல்படுத்திய திட்டங்களை பத்தி இந்தியாவே வியக்குதா? என்ன திட்டங்களை கிழிச்சாங்க 3 வருஷமா? ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க. இந்த மக்களுக்காக, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு திட்டம் கொடுத்தாரு சொல்ல சொல்லுங்க.
ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்குடா வீடு வாசலு?
வெக்கக்கேடு. இதை விட வெக்கக்கேடு என்ன தெரியுமா? நேரா போனீங்களா udhayanidhi போய் அவர் காலில் விழுந்தார்ல, பிரதமர் காலில் விழுந்தார்ல, அங்கிருந்து இங்கே வந்தார்ல கேலோ இந்தியான்னு. ஏன் அப்படியே மாநில உரிமைகள் தமிழ் பட்டுனா கேலோ இந்தியாங்கிற பேரை வந்து விளையாட்டு இந்தியான்னு மாத்தி நடத்தி காட்டிருக்க வேண்டியதானே?
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
அந்த மேடையில சொல்லியிருக்க வேண்டியதானே? எனக்கு மோடி கண்டாலும் பயம் இல்லை, யாரை கண்டாலும் பயம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? இடி கண்டாலும் பயம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
தமிழ் மக்களின் உரிமை, இந்த மொழி முக்கியம் அப்படிங்கிறத கேலோ இந்தியா நீங்க வைக்க முடியாது, இங்க விளையாட்டு இந்தியா தான் வைப்போம்னு சொல்ல வேண்டியதானே?
சரி,
மேடையிலே சொல்ல வேண்டியதானே? பாசிச அரசை ஒழிப்போம்னு சொல்ல வேண்டியதானே?
இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
எப்போ கஷ்டப்பட்டு 200 ரூபா முட்டு பாய்ஸ் இருக்காங்க தெரியுமா? 200 ரூபா உடன்பிறப்புகள் சொல்லி ஊப்பி 200 ரூபா ஊப்பி டெய்லி 200 ரூபா கூலி வாங்கிட்டு சோசியல் மீடியா கம்பு சுத்துறாங்க தெரியுமா? அவனுங்களை மிஞ்சிற மாதிரி முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா ஊடகம். அந்த ஊடகம் என்னைக்கு தெரிந்ததோ அன்னைக்கு மக்கள் நம்புவாங்க.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.